எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பேச போகிற டாபிக் வந்து, என் குழந்தை தலையை சுற்றி ஒரு நாலு தடவை தொப்புள் கொடி சுற்றி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால் எனக்கு பயமாக, குழந்தை நல்லா பிறக்குமா, பயமாக இருக்கிறது கொஞ்சம் சொல்லுங்களேன்னு கேட்டுக்கிறீங்க. சொல்கிறேன். இப்போ குழந்தை கீழே இருக்கும்போது அந்த நச்சுலேருந்து தொப்புள் கொடி வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த தொப்புள் கொடிக்கு ரத்த சுரத்துனால என்ன பண்ணும், இந்த குழந்தை சுற்றிக்கினே இருக்கும். அதாவது clock wise, anti clock wise ரெண்டு தடவை சுற்றி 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 ரத்தத்தை நஞ்சுலேருந்து இழுத்து குழந்தை வளர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் புரிஞ்சுங்களா? நூறு குழந்தை பிறந்தா அதில் இருபத்தேழு டு முப்பது குழந்தைங்களுக்கு இப்படி இருக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு நாலு தடவை அஞ்சு தடவை சுற்றி இருக்கிறதுனால கழுத்து சில நேரத்தில் பிளட் சப்ளை குழந்தைக்கு போகாமல் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ஒம்பது மாதத்துக்கு முன்னாடியே பெட்டில் அட்மிட் பண்ணிட்டா டெய்லி ஸ்கேனை பார்த்துட்டு அந்த குழந்தை எப்படி துடிக்குது, ஃபீட்டல் டிஸ்ட்ரெஸ்னுவாங்க, தொப்புள் கொடி எப்படி இருக்குது, சில நேரத்தில் தானாகவே காண்டுக்கும். டெலிவரி நேரத்தில் கர்ப்பப்பை ஒம் பத்து சென்டிமீட்டர் டைலேட் ஆனோடனையும் பெருசானோடனையும் தானே அந்த ரிங்கெல்லாம் கழுத்துலேருந்து வெளியே வந்துடும். முக்கால்வாசி குழந்தைக்கு அப்படி தான் பிறக்குது. ஒன்றும் பயப்பட வேணாம். ஒரு கேஸ் ஒரு அஞ்சு தடவை சுற்றிக்கிறது வரல அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு ஒம்பது மாதத்துக்கு முன்னாடியே ஒரு டாக்டர் அட்மிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து டெய்லி ஃபீட்டல் டிஸ்ட்ரெஸ் பார்த்துட்டு டெலிவரி நேரத்தில் அந்த பத்து சென்டிமீட்டர் டைலேட்டாக தானாக கார்டு ரிலீவ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா சிசேரியன் பண்ணி எடுத்துக்கலாம். பயமே வேணாம், தைரியமாக இருங்க. ஒரு ஆம்பளை குழந்தை தான் பெற்று எடுப்பீங்க, பயப்படாதீங்க.